ஹாய் ஹலோ நட்புகளே வணக்கம். அப்படியே பார்க்கும்போது அப்படியே குசேலன் படத்தில் வர்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரியே இருக்குமே. ஆ வாங்க வாங்க, welcome welcome. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் கமெண்ட் வீடியோ படிக்க போகிறேன், ஓகேவா? கிளாஸ் நல்லா இருக்கா? இந்த எல்லோ கலர் டிஷர்ட் நல்லா இருக்கா? அதுக்கு உண்டான அந்த பீடிங் எல்லோ நல்லா இருக்கா? பார்ட்ரு ஆ எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? மாமா பார்த்தா எப்படா இருக்குது? சரி ரைட்டு, இப்போ நான் கமெண்ட் வீடியோ படிக்க போகிறேன், சரியா? அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன கமெண்ட் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனால் இந்த கிளாஸை போட்டோன்னே அப்படியே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரியே இருக்கேன் ஒரு ஜாடைக்கு. சரி ரைட், நல்லா இருக்கா? எழுத்து சிம்பிள் எல்லாமே நல்லா இருக்கணும். சரி பார்ப்போம் என்ன போட்டிருக்கீங்க, கமெண்டில் என்ன போட்டிருக்கீங்கிறத நான் படிக்கிறேன். ஏன்னா தினம் ஒரே மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ யூடியூப்பில் வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்துருச்சு. கொஞ்சம் நம்மளே நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கிறது தான் நல்லது. அதுக்காக தான் இந்த கெட்டப்பில் வந்தேன். சரி ஓகேவா? வாங்க, என்ன கமெண்ட் போட்டிருக்கீங்கிறத நான் பார்க்குறேன். இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. இப்போ வரைக்கும் இரநூத்தி அறுபத்தொம்போது கமெண்ட் வந்திருக்கு. ஓகே, இருங்க இருங்க, சவுண்டை குறைச்சிக்கிறேன், அப்போ தான் நான் பேச கரெக்டாக இருக்கும். சத்தியமாக எந்த கமெண்ட்டையுமே ஃபில்ட்ரு பண்ண மாட்டேன். அப்படி அப்படியே இருக்கிற கமெண்ட்டை அப்படி அப்படியே படிப்பேன், ஓகேவா? ஒரு மனுஷனை ஒரு வேளைக்கு துப்பலாம், ரெண்டு பேர் துப்பலாம், உலகமே துப்புது, நானும் துப்பிட்டேன். இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் அதில் லைக் போட்டிருக்காங்க. ராஜா ராஜாங்கிறவன், நீ சாயங்காலம் ஆறு மணிக்கு லைவுக்கு வருவீல, உன்னைய விளக்கமாறு பிய பிய அடிக்கிறேன் வா. நான் இருங்க வர்றேன். கவட்டையை நம்பி வாழப்போவதில்லை என்று சொல்லுவான். மத்தியானம் ஒரு மணிக்கு குணா குகைக்குள்ளே தஞ்சம் அடைவான். அவன் யார்? அவன் நான் தான். எங்கள் வீட்டில் இன்னைக்கு கூட ஐர மீன் குழம்பு, சோரட்டி பொரியல். வா, நீ வேணா ஒரு வாய் தின்னுட்டு போ மெண்டலு. ஒரு லட்சம் சம்பளம்னு சொல்லுவான். மதியம் ஒரு மணிக்கு குத்தியா கூட கும்மாளமாக இருப்பான். அவன் யார்? ஒவ்வொருத்தராக ஒரு கேள்வியாக கேளுங்கடா. இந்த கேள்வியை நீங்களே கேட்டு நீங்களே விட சொல்லிக்கங்கடா. இதுக்கு எதுக்கு விடுகதை வேற மயிறு? அவன் யாரு, இவன் யாரு, கூத்தியா கவட்டக்குள்ள ஒருத்தன் நக்குவேன், அவன் யாரு? இது என்ன ஒரு கமாண்டாடா அது மெண்டல்களா? நாற்பது வகையான வியாதிகள் இருந்தாலும் குஷ்டரோகம், கேன்சர் வராதது தான் வருத்தமாக இருக்கிறது. இளவரசன், ஏன் உடம்புல இருக்கிற ஓராயிரம் வியாதி பத்தாதா? இன்னும் குஷ்டரோகம், இன்னும் வந்து கேன்சர் வரணுமா? எடுத்தவனே கொடுத்து கொண்டாண்டி மானேன்ட்டு இப்படியே அப்படியே கையை அப்படியே மடக்கிட்டு ஆட வேண்டியதுதான். ஆ நல்ல சோறா போடுங்க ஐயா, போடுறது தான் போடுறீங்க, கறிச்சோறா போடுங்க ஐயா, அந்த கதையாக இருக்குது. அம்மாடியோ நர்ஸு தேவையாம், பாவம் அந்த நர்ஸு. ஏன் ஜபராணி நர்ஸை என்ன வந்து நான் என்ன ஓசியில வேலை சொன்னேன்? ஒரு லட்ச ரூபா சம்பளம் தர்றேன்னு தான் போட்டிருக்கேன், அப்புறம் என்ன பத்தாதா உங்களுக்கு? ஆ ஆளப்பார். இதுக்கெல்லாம் ஒரே மருந்து இருக்குது, குடிச்சிட்டு கதையை முடி. பால்டாயில் பார்த்தீங்களா? ஒரு மருந்து, ஒரே மருந்து. இந்த அவர் இவர் சொல்லுவார் பாலாஜி, தாடி பாலாஜி, அதை மாதிரி எனக்கு எங்கிட்டு திருமண பக்கம் பூரா வியாதி. ஏதோ ஒன்று சொல்கிறீங்க, காதில் கேட்குது, என்னன்னு தான் கேட்கல. மஞ்சக்காமலை வந்ததுலேருந்து காது கேட்கல, டிபி வந்ததுலேருந்து நுரையீரல் வேலை செய்யலை, ஃபங்க்ஷன் ஆகலை,
மொத்தத்தில் மெயினே வேலை இனிமேல் எதுவும் செஞ்சா என்ன செய்யாது என்ன?
அதான் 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 நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கேன். என்னை வந்து இந்த மெயின் வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு போகிறதுல உனக்கு அம்புட்டு ஆனந்தமா? வாயும் மண்டையும் பாரு. பத்து பாட்டில் பத்தினியும் அலிபாபா குகையில் ஊற போட்ட பேரிச்சம்பழமும். எவன்டாவன்? ஏண்டா இதெல்லாம் ஒரு தலைப்பாடா? பத்து பாட்டில் ப ப- பத்தினி அலிபாபா குகையில் ஊற போட்ட பேரிச்சம்பழம். ம் ம் வெக்கங்கட்டவனே, இப்படி அசிங்கப்பட்டு சோறு தேவையா? கஞ்சி குடித்தாலும் கௌரவமாக குடிக்கணும். காலையில் கஞ்சி தான் குடித்தேன், கௌரவத்தை இழந்து ஒன்றும் குடிக்கலையே. நல்லா தான் இருந்துச்சு. ஏப்பா நம்ம காலையில் குடித்த கஞ்சி ஏதாவது வெக்கமான சூடு சொரண உப்பு போட்டியா?
ஆ ஆ இல்ல இல்ல போடுறது இல்ல இப்பெல்லாம்.
அதெல்லாம் போட்டுறாத, வழக்கம் எங்களுக்கு அதெல்லாம் பழக்கமே கிடையாதுடா, மூடிட்டு போங்கடா. நம்ம நாட்டில் யார் யாருக்கோ சாவு வருது, ஆனால் இந்த இந்த கிழட்டு கவட்டை இரு- கிள இரண்டுக்கும் சாவு வர மாட்டேங்குதே. பிரின்ஸ் கிங்கு, நீ ஆறு மணிக்கு வருவா, உன்னை கிழிக்கிறேன் வச்சு. திருநகர் சார்பாக துப்பி விட்டேன். ஓகே. பெண் தரகர் தொழிலில் இருந்து பேன் தரகராக அப்டேட் ஆன தருணம். தன் தலையில் பேனுக்கு ரூம் போட்டு கொடுத்து தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றார். நானா பேனுக்கு ரூம் போட்டு கொடுத்து அதுக்கும் புரோக்கர் நான் தானா? அட நாசமாக போனவனே, முகரையும் மூஞ்சியும் பாரு. இவனை காரி துப்புனா தொடச்சிக்கிறான்டா. சரி அப்போ என்ன பண்ண போகிற? காரி துப்புனா அப்புறம் துடைக்காம அப்படியே வழியை விட்டுக்கிட்டே தெரியவா, இல்லை ஒழுக விட்டுக்கிட்டே தெரியவா? மெண்டல் முகரைய பார். சூர்யாவுக்கு கண்ணு தெரியாமல் காது கேட்காம பேச முடியாமல் போகணும். நல்ல முடிவாக கூறு ஆண்டவா. முத அதை சொல்லு. இப்போ நீ இவ்வளவு நேரம் எனக்கு எதிராக தான் கமெண்ட் போட்ட, முத முத அவளுக்கு எதிராக போட்டு தொலைஞ்சிருக்க. உண்மையிலே அவளுக்கு பேடு எல்லாமே போய் தொலையணும்டா. கண்ணும் போகணும், காது கேட்கக்கூடாது. ஆ சுமி நேற்று லைவே போடலை, எப்படிலாம் உருட்டுற? சுமி லைவ் போடுறதை பற்றி நான் பேசவே இல்லையே, என்ன உருட்டினேன் நான்? எத்தனை வியாதி வந்துச்சோ, உன் வாய்க்கு ஒரு வியாதி வரல, கூடிய சீக்கிரம் வந்துடும். நானும் இந்த கணேஷ் கோயில கூலிப்பு, அப்புறம் என்ன என்னென்ன இருக்குது, பான் பராக்கு, மாணிச்சந்து, இதெல்லாம் போட்டேன்னா எனக்கும் வந்திருக்கும். நான் நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். நானும் ஒரு காலத்தில் ஃபோர் டுவெண்ட்டி பீடா போட்டவன் தான்டா. விட்ற ஆரம்பிச்சிட்டிங்களா? எத்தனை நாள் தான் உங்கள் உருட்டை கேட்குறது? உங்கள் பொண்டாட்டி அங்கே காரி காரி துப்பி வீட்டையே குப்பை தொட்டி ஆக்கிருச்சு. நீங்கள் உட்காந்து இவ கூட சல்லாபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சூர்யா போய் வாழ்றான்னா சொன்னாலும் விட மாட்டேங்கிறீங்க. சூர்யா கூட இருக்கவும் பிடிக்க மாட்டேங்குதுங்கிறீங்க. அப்போ எதுக்கு இந்த நாடகம்? எல்லா மக்கள் சொல்கிற மாதிரி மூணு பேரும் பேசி வச்சு நாடகம் நடிக்கிறீங்களா? சுமி கூடிய சீக்கிரமாக திருத்துற வழியை பாருங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முண்டை போடுது. இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தால் நீங்கள் போய் சேர்ந்துருவீங்க. நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம், திருத்த முடியலை. நீங்கள் கூட இருந்து திருத்துறதுக்கு வழியை பாருங்கள். சூர்யாவுக்கு பொழைக்க தெரியும், அவளை அவள் போய் உழைச்சி பிழைக்கட்டும். இது நீங்கள் சொன்னீங்களே மனசாட்சி வர வர உங்கள் கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you, I like it.
இனிமேலாம் அந்த மாதிரிலாம் போட முடியாது. போட்டா சேனலே போயிடும்.
ஆ
ஐட்டம் வாய்ப்பாடம் இதெல்லாம் ஃபில்டர் பண்றாங்க.
கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதான்ப்பா. ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்துக்கோங்க. யாராக இருந்தாலும் நானே இந்த மாதிரி கமெண்ட்டை படிக்கக்கூடாது. படித்தா எனக்கும் சேனல் போயிடும். கவனமாக இருங்க. மாமாவோட பிளான் ஒரு வாரத்தில் ஒன்று, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தங்கச்சி கிட்ட மீண்டும் சேர வேண்டும். ரெண்டு, அவங்க அம்மா கிட்ட கொடுத்த நகை திருடு போய்விட்டது, பன்னெண்டு பவுன் யாராவது வாங்கித்தாங்கன்னு சொல்லணும். மூணாவது, மாதம் ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க, நர்ஸுக்கு கொடுக்கணும். நாலு, என் நோய்க்கு வைத்தியம் செய்ய காசு கொடுங்க தங்கச்சி, என்னை மன்னிச்சிருங்க தங்கச்சி. அஞ்சு, அவள் அம்மா கிட்ட கொடுத்த காசு காணாமல் போச்சு, ஒரு அழுகாட்சியை போடு மாமா. இதில் எதையுமே நான் செய்ய மாட்டேன். எதுக்கு? நகை இருக்கிற இடத்துல பத்திரமா இருக்குது. என் தங்கச்சிக்கிட்ட வேணும்னா ஏம்மா ஒரு ரெண்டாயிரம் போடு மூவாயிரம் போடுனா கொடுத்துட போகுது. ஐயாயிரம் கேட்டால் கூட என் தங்கச்சி கொடுக்கும். எதுக்குடா நீங்கள் அந்த பிள்ளைகிட்ட போய் பொய் சொல்லி ஏமாற்றி வாங்க சொல்கிறீங்க? ஏமாற்றி வாங்குற பேர் காசே கிடையாதுடா. தன்னால் மனமூந்து கொடுக்கணும். என் தங்கச்சி எனக்காக கொடுக்கும். ஆளும் மண்டையும் பாரு. தினமும் பொய் பொய்யா புழுகுற வியாதி வருதே, வாந்தி பேதியும் கூடவே வரும். பரவாயில்ல. தியாக தலைவரே வாழ்க. அவன் அப்படி என்ன தியாகம் பண்ணான்னு சொல்கிறான். செட்டப்புக்காக சொந்த பொண்டாட்டியவே தியாகம் பண்ணவருங்க. அது உண்மைதான், கரெக்டு தான். அது அவள் புருஷனை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, என்னைய பார்த்துலாம் கேட்காத. மாமா உன்னோட கடைசி காலம் அரிக்குதடி சுப்பு, ரத்த கண்ணீர் எம்ஆர் ராதா நிலமை தான். உன் வாழ்க்கையில் நீ ஒரு புண்ணியம் கூட பண்ணலை. அதை தான் நான் முதல்லயே வந்த உடனே சொல்லிட்டேன்ல. அரிக்குதடி காந்தா, கொண்டவளை இழந்தேன், கூத்தியாவுடன் வாழ்ந்தேன், இன்று குஷ்டரோகம் வந்து அலைகிறேன், அப்படி தான் வரும். முதல்ல தலையில் இருக்கிற பேனுக்கு பேன் மருந்தை போடுங்க, மற்றதை அப்புறமா பார்க்கலாம்.
வாங்க நம்ம டாக்டர் கிட்ட போவோம்.
எதுக்கு டாக்டர்கிட்ட?
ஆதித்யாக்கு பேமெண்ட் வாங்க.
எதுக்கு பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா செலவு பண்ணவா? வேலையை பாரு, முகரையை பாரு. நீ போய் பண்ணுவ. ஒரு துணூண்டு தேமலுக்கும் மண்டையில் இருக்கிற புழு வெட்டுக்கும் போய் பத்தாயிரம் ரூபாய் தள்ளிட்டு வந்தவர்.
முடி முளைச்சிருச்சுல்ல?
இங்கே வாரு, நல்லா முளைச்சிச்சு. இப்போத்தான் தர்ற, இம்புட்டூண்டு முளைச்சிருக்கு, காலிஞ்சு கூட இல்லை.
ஆ ஆமா.
இதை வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் ஆடுறா.
அடுத்த அடுத்த சிட்டிங் போனோம்.
ஏ எனக்கு முடி முளைச்சிருச்சு. அடுத்த சிட்டிங்கு.
ம்
அப்போ இன்னும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்னை கால் காலி பண்ண விடாமல் விட மாட்டேன்.
வாங்க, சம்பாதிக்கிறது எனக்கு தானே.
நீ மூடிக்கிட்டு சும்மா இரு. மாமா இந்த சட்டையை போட்டால் சந்தோஷமாக இருப்பேன்னு சொன்ன, இப்போ வந்து நடிக்கிற. அவ அவ சொத்தை நோட்டு நோட் பண்ணாமல் உன்னைய உனக்கு விடுதலை எப்படி கிடைக்கும்? இவ சொத்தை நான் என்னத்தை நோட் பண்ண? புரியலப்பா. கருப்பி பெத்த பிள்ளைங்க மேலே பாசமாக இருக்க மாட்டான். சுகத்துக்காக காசுக்கு வந்தவன் உன்கிட்ட எப்படிரா பாசமாக இருப்பா கருப்பி? பவர் ஸ்டாரு பெத்த பிள்ளைங்க மேலே அவள் பாசமாக இருக்கலங்கிறத நீ பார்த்தியா? அவள் பிள்ளைய இப்போ கூட ஃபோனில் பேசினா. யார்கிட்டப்பா பேசுன?
ரிப்போர்ட்டை தான் பேசினேன். மாத்திரை போட்டானா
ஸ்கூல் டீச்சர்கிட்ட பேசி மாத்திரை போட்டானா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இப்போ தான் பேசினேன். அதுக்குள்ளே அப்படியே பெத்த பிள்ளை மேலே பாசமே இல்லை. பெத்த பிள்ளைய பார்க்கவே மாட்டேங்கிறா. உங்களை எப்போ பார்க்க போகிறா? உஷாராக இருங்கண்ணே. இது நியாயமான கேள்வி தான். பெத்த பிள்ளைய பார்க்குறதுக்கே ஹாஸ்டலில் விட்டுருக்கானா, நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு நிலமைனா?
முதியோர்ல இருந்தேன்.
இது முதியோர் இல்லைம்மா, முடிவே பண்ணிட்டியா? பாருங்கடா டேய், நான் கேட்கவே இல்லை, அதுக்குள்ளே முதியோர் இல்லைன்ட்டாடா. நல்லா வருவா. இவளை நம்பிலாம் நான் நாலு காசு எனக்கு நாலு காசை சேர்த்து வச்சுக்கிட்டு தான் உண்டு, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
பாப்பா தான் இருக்கேன், ரொம்ப வாய் பேசுறேன்.
போங்க. நேற்று நைட்டு
அதுலயும் கேட்பாங்கப்பா, நாமினியா போடுங்க, என்னை நாமினியா போடுங்க, அப்பதான் ஏதாவது ஒண்ணு நாங்க காசு எடுக்க முடியும்.
என்னது உன்னைய நாமினியா போட்ட வரைக்கும் போதும், உன்னையவும் போட்ட வரைக்கும் போதும். நீ மூடு உன் ஓட்டைய முகரையப்ப. நேற்று நைட்டு பத்து மணி லைவில், ஐயய்யா இருங்க இருங்க, அதுக்குள்ளே விளம்பரம் வந்துருச்சுடா. ஆ நேற்று நைட்டு பத்து மணி லைவில் ஒரு நிமிஷம் கூட பார்க்க முடியலை. குதிரை நிமிஷத்துக்கு நிமிஷம் கணக்கிது. உன்னையத்தான் சொல்கிறாங்க. குதிரை இல்லைடா அது கழுதை. குதிரையை போய் கேவலப்படுத்தாதீங்க. ஒரு லட்சமா அண்ணா, இது என்ன கொடுமை? கியூட் ஏஞ்சலு அதான் கொடுமை. மாமா உனக்கு உடம்புல எந்த ஒரு வியாதியும் இல்லை, ஆனால் ஒரு வியாதி இருக்குது. மத்தியானம் ஒரு மணிக்கு மேலேயும் இரவு ஒரு மணிக்கு மேலேயும் கவட்டையை போட்டு தாக்குவது தான் உன்னோட வியாதி. இங்காரு, மத்தியானம் ஒரு மணிக்கு ஒன்றா, நைட்டு பத்து ஒரு மணிக்கு ஒன்றா, ரெண்டு வேளையும் உன்னைய போட்டு தாக்குறது தான் வியாதியா. மணி என்னாச்சு? நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருக்கு பாரு. ஒரு மணிக்கே
அப்படியே கிழிச்சு தள்ளிட்டேன் போய் அங்கிட்டு. சும்மா இருக்கிறவங்களே உசுப்பேத்தி விட்டு சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஆத்தாடி எங்கே நர்ஸ் இருந்தாலும் ஓடிப்போங்க, அவ்வளவுதான்.
இந்தாங்க அந்த கண்ணாடியை போடுங்க, அழகா இருக்கீங்க.
இவர்கிட்ட வேலைக்கு போனால்.
ஆ அதுக்கு மேலேயே போடுங்க, அதுக்கு மேலேயே போடுங்க.
இதை தான் முதல்ல போட்டு காட்டினேன்ல, அப்புறம் என்ன, இந்த பார்த்துக்கங்க.
ஆ இப்போ படிங்க. ஆ
படிக்கவா? ஆத்தாடி எங்கே நர்ஸ் இருந்தாலும் ஓடி போங்க, அவ்வளோதான். இவர்கிட்ட வேலைக்கு போனால் உங்கள் வாழ்க்கை அவ்வளவுதான். கரெக்டாக தான் சொல்கிறேன். சுக்கா இப்படி பொய்யா பேசுகிறீங்களே, உங்களுக்கு போர் அடிக்கலையா? வீடியோ போடுற நீங்கள் லூசா இல்லை பார்க்குற நாங்கள் லூசா? எப்படி உருட்டுறீங்க? கண்மணி தேவி, இது எனக்கு கைவந்த கலை. பார்க்க வேண்டியது உங்கள் வேலை, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. அதையத்தான் நாங்களும் சொல்கிறோம். உனக்கு மனநோய் முத்தி போச்சு, கீழ்ப்பாக்கத்துக்கு போ. சிக்காவின் வாழைப்பழம் போட்டிருக்கேன். எனக்கு மனநோய் முத்தி போச்சா போகவான். போகிறேன்டா, உன்னையும் கூடவே கூட்டு போகிறேன் மெண்டல். இந்த நர்ஸு தே இதுக்கு நர்ஸு தேவை போல் தெரியலையே, மூணாவதாக ஒரு புள்ளையை தேடுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். புள்ளையை தேடலை, ஒரு பொண்ணை தேடுறேன். சரியா? நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒரு பொறுக்கியை கொண்டு வந்து கட்டி வச்சிடாதீங்க. டெய்லியும் எதையாச்சும் பேசணும்னு பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி ஆகுறது? பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே உண்மையாக மாறப்போகுது. டோமர் அங்கிள், மதுப்பிரியா மது, நான் உண்மையை தான் சொன்னேன். என் காலை வந்து பாருங்கள், காலில் ஆணி இருக்குது, காலில் வெரிகோஸ் இருக்குது, முட்டுக்கால் மூட்டு தேஞ்சு போச்சு, இந்த ரெண்டு சைடு சந்து ஓஞ்சு போச்சு, கிட்னி ஃபெயிலியராக போகுது. இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருதயம் அப்பப்போ அடைக்குது, துடிக்குது. இந்த பக்கம் நுரையீரல் வீசிங் ப்ராப்ளத்தில் வெடிக்குது. என் மண்டையில் பேனு அரிக்குது. உடம்பு பூரா வியாதி வியாதி வியாதி. இதெல்லாம் பொய் கிடையாது, உண்மைதான். அண்ணா இதுக்கெல்லாம் ஒரு மருந்து இருக்குன்னு நான் சொல்லவா? சொல்லுமா, மருந்தையே சொல்லாமல் இருக்குன்னு சொல்லவான்னு கேட்குற. புரோக்கர் அங்கிள் நைட்டு குணா குகையை சுற்றி காட்டினீங்க, நான் லைவை பார்க்கல, எனக்காக மறுபடியும் சுற்றி காட்டுங்க மாமா. வாடகை சைக்கிள், நீ ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துகிட்டு வா, சுற்றி காட்டுறேன்.
இதற்கு முன்பே நான் சொல்லிவிட்டேன், உங்களுக்கென்று சில காசுகளை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று. செயினை பேரனிடம் கொடுங்கள் என்று சொன்னேன். பேரனுக்கு சில காசுகள் உதவி செய்யுங்கள் என்று சொன்னேன். உங்களுக்கு கடைசி காலத்தில் பார்க்க போவது அந்த பேரன் மட்டுமே. ஆனால் உங்களுக்கு அது கோபமாக தெரிகிறது. இன்று நீங்கள் உணர மாட்டீர்கள். பின்னால் ஒரு நாள் நான் சொல்வது உண்மை என்று உங்கள் வாயிலிருந்தே வெளியே வரும். கரெக்டுங்க, ஒத்துக்கிறேன். நான் சத்தியமாக சொல்கிறேன். இப்போ கூட அந்த செயினை கொண்டு போய் என் மனைவி கிட்ட கொடுத்து வச்சதுக்கு காரணம், நாளை பின்ன இவ என்னை வந்து தொந்தரவு பண்ணிடக்கூடாது, எனக்கு கடைசி காலத்தில் உதவணுங்கிறதுக்காக தான் செயினை கொடுத்து வச்சேன். ஆனி மாதம் உனக்கு காலில் அது ஆணி வந்தால் சரி. ஆனி மாதம் தான் வந்துருச்சுல காலில் ஆணி. காலை தூக்கி காட்டக்கூடாது, இல்லைன்னா இப்பயே காட்டிடுவேன் கண்ணு முன்னால். பெத்த பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிற, மண்டையில் ஸ்கேன் எடுத்துட்டு அம்மாவை பார்க்க மாட்டேங்கிற, உங்களை போய் பார்க்கவா போகிறான்? பெத்த பிள்ளையா பெத்த பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிற, மண்டையில் ஸ்கேன் எடுத்ததை, அம்மாவை பார்க்க மாட்டேங்கிற, கண்ணு ஆப்ரேஷன் பண்ணதை, இவளா உங்களை பார்க்க போகிறா, இவளை போய் நம்புறீங்களா அண்ணான்னு சொல்லி ஒரு பிள்ளை கேட்டிருக்கு. சித்ராஸ் கரெக்டு தான். இவனை பார்க்குற நம்பிக்கை எனக்கு இல்லை. இத்தனை வியாதிகளை வைத்துக்கொண்டு கட்டாயம் வாழ வேண்டுமா? அவள் வீட்டில் உட்கார்ந்து அவளையே கழுவி ஊற்றுவீங்களா? செல்வி பிரகாஷ், இது என் வீடு, அவள் வீடு ஒன்றும் கிடையாது. என் சொந்த உழைப்பில் நான் கொடுத்துருக்கிற அட்வான்ஸு. எப்போ வேணாலும் இவளை காலி வெளியே போகணும்னு சொல்கிறதுக்கு உண்டான உரிமை எனக்கு உண்டு. போய் அதை போய் ஆஃப் பண்ணு.
வரட்டும்.
இப்படித்தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது புசு புசும்பியா.
ஆமா, நீ வீடியோ போடுற சொல்லி ஏரியாவை வேணா காலி பண்ண சொல்லிடுவோமா?
ம் உன் குடும்பம் தான் உங்களுக்கு உங்களை பார்க்கும். கரெக்டு மாமா. எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து சொல்கிறேன், சரியாக போகும். ஒரு பால்டாயில வாங்கி சாப்பிடு, சுடுகாட்டில் போய் படுத்துரு, சரியாக போயிடும். சீக்கிரமாக செய் மாமா, அதை நான் பார்க்கணும். யார் அது? மைக்கேல் கவிதா. ஏம்மா உனக்கு இந்த பேச்சு? பொம்பளை பிள்ளையா இருந்துக்கிட்டு எல்லா தங்கச்சிகளும் என் மேலே பாசமாக இருக்குதுங்க, உனக்கு மாத்திரம் ஏன் இப்படி? ஜூலை பதினைந்திலிருந்து யூடியூப்பில் வருமானம் கிடையாதாம். அப்போ என்ன கண்டென்ட் எடுப்பார் நம்ம டோமர்? டோமர் சோத்துக்கு பிச்சை எடுப்பார். அவ்வளவுதான், போதும். இதுக்கு மேலையெல்லாம் படிக்க வேணாம். இன்று போய் நாளை வா. சுருளிராஜன் மாதிரி இரு இருக்க பாருங்க, எப்படியெல்லாம் உருட்டுறான்னு பாருங்க. இன்று போய் நாளை வா படம்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இதுக்கு தான் வயதுக்கு ஏற்றாற் போல் வயதுக்கு ஏற்றாற் போல் மான் வேட்டை ஆடணும். சிகரெட்டு, தண்ணி, கறி எல்லாத்தையும் நிப்பாட்டு மாமா. ஏய் ஆப் பண்ணி போடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்ன சும்மா சோறு வச்சியா போய் சோறுட்டி வச்சியா?
ஏ சோறு வேணாம் வேண்டாமா? வித விதையா உனக்கு சோறு
சும்மா போட்டுக்கிட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஏ ஏன்னு கத்துக்கிட்ட.
அப்போ இருந்து ஒரு வீடியோ போட விட மாட்டேங்கிறேன், நொய்யு நொய்யுன்ட்டு.
ஆ சோ வேக வேண்டாம் உனக்கு. நீ வீடியோ போடுறேன்னு சோறு ஆக்காம இருந்தா அப்புறம் ஒரு மணிக்கு அப்படியே வந்து டைங்கிற பசிக்குதும்ப.
ஆமாம் போ, கமெண்ட்டு படிக்கலை, ஒன்றும் படிக்கலை.
நானே முடியாம உட்காந்துட்டு எதுக்கு?
ஆமாம், சும்மா நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், ஊடால ஊடால வந்துக்கிட்டு புசு புசுன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தால் கோவம் வருமா வராதா?
ஆ குக்கர் விசில் அடிச்சா கோவம் வரும், போக வேண்டியதான்.
வாயை மூடுப்பா நீ.
அப்போ உங்க அம்மா வீட்டில் லைவ் போட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த சுண்டல் ப பானிபூரியெல்லாம் விற்கிறாங்க, அப்போ போய் சண்டை போட வேண்டியதானே?
அதான் அவன் தொழில் விற்றுட்டு போகிற,
இதுவும் எனக்கு என் வேலை. ஒரு மணிக்கு நான் சோறு ஆக்குற வேலை.
உனக்கும் தொழிலுன்னு சொல்லு, உனக்கும் தொழில்னு சொல்லு.
பசிக்குதுன்னு கேட்டக்கூடாது, அதை நீ சொல்லாத.
தொழில் பார்த்தே பழகுனவ தொழில் தொழில் தானே வாயில் வரும்.
அதனாலதான் உனக்கு தொழில் பார்க்கிறவரோட நீ சேர்ந்து கூட்டணி வச்சிருக்க.
வாயை மூடுப்பா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பா.
இதுக்கு மேலே கமெண்ட் போட விருப்பம் இல்லைடா. இதே மாதிரி இவ உட்காந்துங்கனக்குள்ளே இப்போ கமெண்ட் வீடியோ போடுவ. நான் ஊடால போய் கெடுதலை பண்ணலைன்னா நான் மனுஷனே கிடையாது.
நீ மனுஷன் யார் சொன்னது? முதல்ல கட் பண்ணிக்க.
அப்புறம் என்ன, நான் மிருகமா?
நீ நீ கொடூரவன் போ.
நீ ஒரு நாய், எச்சக்கலை நாய், வாயை மூடு. நட்புகளே நன்றி, வணக்கம். நான் மீண்டும் சாயங்காலம் எப்படி ஏய் வாயை மூடுப்பா, சும்மா போட்டுக்கிட்டு.
போயா பொறுக்கி நாய்.